வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் அட்டை குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது MagalirUrimaiThogai குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்பு, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டை வைத்து ரேஷன் கடைகளில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்களை நீங்கள் வாங்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு, MagalirUrimaiThogai போன்ற நலத்திட்ட உதவிகளும் ரேஷன் கார்டு மூலமாக வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் MagalirUrimaiThogai திட்டம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதுவரை ஒரே குடும்பமாக இருந்த பலர் தனி ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிக்க தொடங்கினார்கள். இதனால் விண்ணப்பங்கள் அதிகமாக குவிந்தது. MagalirUrimaiThogai திட்டம் செயல்படுத்தப்பட்டு 7 மாதங்களாகியும் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் முதற்கட்டமாக 45,509 புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படுவதாக சமீபத்தில் தமிழக அரசு அறிவித்தது. புதிய அட்டையை பெற்றுக்கொண்டு ரேஷன் கடைகளில் உள்ள ரேகை சரிபார்ப்பு கருவி மூலம் சரிபார்த்து ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் MagalirUrimaiThogai திட்டத்தில் பயனாளராக இணைவதற்கான விண்ணப்பம் வழங்குவது குறித்த அறிவிப்பு எப்போது வெளியாகும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டன. தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிட்டதால் புதிய ரேஷன் அட்டைகளை விநியோகம் செய்யக்கூடாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கிக் கொள்ளப்பட்ட பின்னர் புதிய ரேஷன் அட்டை கிடைக்கும் எனவும் MagalirUrimaiThogai திட்டத்திற்கான புதிய பயனாளர்கள் இணைப்பு தொடர்பாக அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் MagalirUrimaiThogai குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறுகையில், கலைஞர் MagalirUrimaiThogai திட்டம் மூலம் தகுதி படைத்த மகளிருக்கு ரூபாய் 1000 வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது போன்று இன்று 1,16,00,000 பேருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. சில பெண்களுக்கு MagalirUrimaiThogai வழங்கப்படாமல் இருக்கிறது. சிலருக்கு MagalirUrimaiThogai கிடைப்பதில் சிக்கல் இருப்பது உண்மைதான். இன்னும் 5-6 மாதங்களில் குறைகள் சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள 1,60,00,000 மகளிருக்கு கண்டிப்பாக வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார். ஓகே நண்பர்களே, இது போன்ற முக்கியமான ரேஷன் அட்டை சார்ந்த அனைத்து தகவலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.